ஆண்மை குறைவிற்கு எந்த மருத்துவர்களிடம் ஆலோசனை பெற வேண்டும் என்றால் அறிவியல் மருத்துவர்களிடம்தான் ஆலோசனை பெற வேண்டும். மாற்று மருத்துவர்களிடம் ஆலோசனை பெறுவதால் எந்த பலனும் இருக்காது. ஆண்மை குறைவு பல காரணங்களினால் வருகிறது. ஒன்று, உறுப்புகளில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், அல்லது உடம்பில் உள்ள இயக்குநீர்கள் அதாவது ஹார்மோன்கள் இவற்றில் பிரச்சனை இருக்கலாம், அல்லது மனதளவில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். இதில் உறுப்புகளில் உள்ள பிரச்சனைகளுக்கு நீங்கள் சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர் அதாவது எம்சிஹெச் யூராலஜி அல்லது டிப்பென்பி யூராலஜி படித்தவர்களிடம் சென்று சிகிச்சை எடுக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் எம் யூராலஜிஸ்ட் யாரும் இல்லை என்றால் பொது அறுவை சிகிச்சை நிபுணர்களிடம் நீங்கள் ஆலோசனை பெறலாம், சிகிச்சை பெறலாம். இயக்குநீர்கள் அதாவது ஹார்மோன்களில் இருக்கும் பிரச்சனைகளினாலும் ஆண்மை குறைவு வரும். டயபெட்டிஸ் போன்ற நோய்களிலும் இந்த வகையை சேர்ந்தவை தான். எனவே இந் ஹார்மோன் பிரச்சனைகளினால் வரும் ஆண்மை குறைவிற்கு நீங்கள் எண்டோக்ரைனாலஜிஸ்ட், டிஎம் எண்டோக்ரைனாலஜி அல்லது டிப்என்பி எண்டோக்ரைனாலஜி படித்தவர்களிடம் சிகிச்சை எடுக்கலாம். நீரிழிவு நோய் உள்ளது என்றால் அதற்கும் நீங்கள் எண்டோக்ரைனாலஜிஸ்ட்களிடமோ அல்லது பொது மருத்துவம் படித்தவர்களிடமோ சிகிச்சை எடுக்கலாம், அல்லது எம்பிபிஎஸ் மருத்துவர்களிடம் கூட நீங்கள் சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம் உங்கள் நீரிழிவு நோய்க்கு. உங்களுக்கு உறுப்புகளிலும் பிரச்சனை இல்லை, ஹார்மோன்களிலும் பிரச்சனை இல்லை என்றால் அடுத்து நீங்கள் உங்கள் மனதில் ஏதாவது பிரச்சனை உள்ளதா என்று பார்க்க வேண்டும். அதற்கு எம்டி சைக்கியாட்ரி படித்த மனநல மருத்துவரிடம் சென்று சிகிச்சை பெற வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், மூணு டாக்டர் சொல்கிறீங்களே சார், நாங்கள் ஃபஸ்ட்டு யார்கிட்ட போகிறதுன்னு. முதலில் நீங்கள் செல்ல வேண்டியது ஒரு யூராலஜிஸ்ட் அல்லது சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணரிடம். உறுப்புகளில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று முடிவு செய்த பிறகு நீங்கள் செல்ல வேண்டியது ஒரு எண்டோக்ரைனாலஜிஸ்ட் அல்லது பொது மருத்துவர் அல்லது டயபிட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்கிட்ட. உறுப்பு ஹார்மோன்களிலும் பிரச்சனை இல்லை என்று முடிவெடுத்த பிறகு நீங்கள் செல்ல வேண்டியது எம்டி சைக்கியாட்ரி முடி படித்த ஒரு மனநல மருத்துவரிடம்.